ஓசூர் அருகே அங்கன்வாடி மையத்தில் படிக்கும் 3 வயது சிறுமி மீது டெம்போ மோதி உயிரிழப்பு. அங்கன்வாடி மைய கண்காணிப்பாளர் மற்றும் பணியாளர் பணியிடை நீக்கம் செய்து மாவட்ட ஆட்சியர் உத்தரவு. கிருஷ்ணகிரி மாவட்டம் தளி அருகே உள்ள வானமங்கலத்தை சேர்ந்தவர் மது ஆஷா தம்பதியினர் மகள் சசிகலா. 3 வயதான இந்த குழந்தை வானமங்கலத்தில் உள்ள அங்கன்வாடி மையத்தில் படித்து வருகிறார். இங்கு உள்ள அங்கன்வாடி மையம் தொடக்கப்பள்ளி ஒரே இடத்தில் அமைந்துள்ளன. அங்கன்வாடி மையத்தில் 20 குழந்தைகள், துவக்கப்பள்ளியில் 50க்கும் மேற்பட்டோர் படித்து வருகின்றனர். இந்த பள்ளிக்கு சுற்றுச்சுவர் கிடையாது, கழிப்பிட வசதி இல்லை. இந்த நிலையில் நேற்று பள்ளி குழந்தைகள் சிறுநீர் கழிப்பதற்காக சாலையை கடக்க முயன்றபோது மாற்று திசைக்கு சென்றுள்ளனர். அப்போது சாலையில் வந்த சரக்கு டெம்போ வாகனம் 3 வயது குழந்தை சசிகலா மீது மோதி பலத்த காயமடைந்தார். இதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் குழந்தையை மீட்டு ஓசூர் தனியார் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட இந்த நிலையில் குழந்தை ஏற்கனவே இறந்துவிட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்த டெம்போ வாகனம் பறிமுதல் செய்த போலீசார் ஓட்டுநர் முனிகிருஷ்ணனை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதனிடையே அங்கன்வாடி கண்காணிப்பாளர் திருமதி பரிமளம் மற்றும் பணியாளர் திருமதி கே வரலட்சுமி ஆகிய 2 பேரையும் பணியின் பொழுது கவனக்குறைவாக செயல்பட்டதாக பணியிடை நீக்கம் செய்து மாவட்ட ஆட்சியர்.